சூறு ரூபாய் சாய்ந்த எண் எண்ணூர ஐம்பது ரூபாய் சாய்ந்த எண்பாய் சாய்நூறு ரூபாய் சாய் எண்ணூறு ஐம்பத்தியப்பா ூறு ரூபாய் சூர் ஒூபாய் ஒம்பைநூறு சாய்நூறு சாய்நூறுநூறுநூறு முன்னூறு எவ்வளவு இருவது செப்பை மாலு ஏழு என்ன சொல்லு ரூபாய் எண்நூறது எண்ணூறு எட்டுநூறு ரூபாய் எண் எூபாய் எண் 1800 1810 ரூபாய் 1810 ரூபாய் 810 ரூபாய் 1810 ரூபாய் 810 ரூபாய் 120 ரூபாய் 800 एकदम ஃபைனல் 1825 ரூபாய் பத்திரம் பத்திரம் गवर्नमेंट ரிஜிஸ்டர்ல 1000 ஓப்டா 1750 ரூபாய் எடு புடி புடி 1750 ரூபாய் 750 ரூபாய் 1750 ரூபாய் 1750 ரூபாய் 750 புடிங்க 1750 ரூபாய் 750 கட்ட 750 ரூபாய் கட்ட 1750 நல்ல ஃபைன் 500 ஐகல பாரு பாரு பாரு